சாராயம் விற்கிறவன், ரவுடியா இருந்தவன், இவனுங்களுக்கு எல்லாமே இவ்வளவு அறிவு இருக்கு அப்படின்னா அண்ணாமலை வந்து இன்ஜினியரிங், MBA, IPS முடிச்சுட்டு வந்தவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்? உங்க கண்ணுல எல்லாம் மண்ணை தூவிட்டு ஊழல் பண்றதுக்கோ பணம் வாங்குறதுக்கோ அவருக்கு தெரியாதா? அவரு தம் பேர்லையும் தம் மனைவி பேர்லையும் தான் சொத்து வாங்கியிருக்காரு. இவனுக்கு அதை என்னமோ பெருசா புதுசா கண்டுபிடிச்ச மாதிரி வந்து உருட்டிட்டு இருக்கானுங்க. சரி, இதுதான் ஒரு பக்கம்னு பார்த்தா அடுத்து இன்னொருத்தன், அவன் யாருன்னு பார்த்தா அதிமுக காரனாமா. அதிமுக காரனுக்கும் இந்த பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல உன் கட்சிக்காக வேலை செய்யறதுக்கே அவங்க இங்க ஆள் இல்லை, நீ எதுக்கு வந்து இந்த பிரச்சனையில தலையிடுற அப்படின்னு தான் தோணுச்சு. சரி, அவன் என்னடா பண்ணியிருக்கான்னு பார்த்தா கூகுள் மேப் எடுத்து அதை வந்து அதுல வந்து அண்ணாமலை தோட்டத்தை கண்டுபிடிச்சு அதுக்கு நடுவுல வந்து ஒரு பாலம் கட்டியிருக்காங்களாமா. அந்த பாலத்தை திமுக தான் கட்டி கொடுத்தது அப்படின்னு ஓப்பனா பேசுறான்.
இருக்கேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தோட பேர் தான் இக்கரை புலுவாம்பட்டி. இந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட 80 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்தை 4.5 கோடி ரூபாய் மதிப்பிலான கேஷை ஒயிட்டாக கொடுத்து தன்னோட குடும்பத்துக்காக வாங்கியிருக்காரு. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா பேலன்ஸ் இருக்கிற 75 கோடி 50 லட்சம் ரூபாய் பிளாக் மணி, அதாவது கருப்பு பணம். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் சார், ஏது இந்த 80 கோடி? அவ்வளோதான். இதில் இன்னொரு ட்விஸ்ட்டும் இருக்கு. அதாவது இந்த இடத்துக்கு போகிறதுக்கான பாதையை திமுக அரசாங்கம் தான், அதாவது டீட்டெயிலாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 44 லட்சம் ரூபாய்க்கான செலவில் அந்த பிரைவேட் இடத்துக்கு, அதாவது இந்த தனியார் இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு அருமையான பாலத்தையே நம்ம திமுக அரசாங்கம் திரு அண்ணாமலை அவர்களுக்காக போட்டு கொடுத்துருக்காங்க.
இவனுக்கு மட்டும்தான் கூகுள் மேப் தெரியுமா? உடனே நம்ம ஆளுங்களும் வந்து என்ன பண்றாங்க, அதே கூகுள் மேப் போயிட்டு அந்த கூகுள் மேப்ல ஒரு ஃபெசிலிட்டி இருக்கு. இப்ப இருக்கிற இடம் 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, 3 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம போய் பார்க்கலாமாமா. எனக்கு தெரியாது, அது நேற்று பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த மாதிரி அந்த இடத்த ஜூம் பண்ணி பார்க்கிற போது 2021க்கு முன்னாடியே, அதாவது திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த பாலம் அங்க இருக்கு. அப்போ இவனுங்களோட திருட்டுத்தனம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்தீங்களா? அதிமுக ஆட்சியில கட்டின பாலத்தை அண்ணாமலைக்காக திமுக கட்டி கொடுத்ததுன்னு வந்து பொய் சொல்றான் அப்படின்னா இவனுங்களையெல்லாம் என்ன செஞ்சா தகும்? இவங்களோட எல்லாம் போய் கூட்டணி வச்சுக்கிட்டு